வணக்கம், welcome back to my Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம ஒரு மடக்கு பண்ண போகிறோம். எண்பது தொண்ணூறுல எல்லாம் நமக்கு ரொம்ப பள்ளி பருவ ஞாபகம் வரும். இது ஒரு மஞ்சள் கலர் பொடி, எல்லோ ஃபுட் கலர். நீங்கள் ஃபுட் கலர் போட்டு வேணாலும் செய்யலாம், போடாமையும் செய்யலாம். நான் வீடியோக்காக போடுறேன். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ரெண்டு பிஞ்சு போட்டுக்கிறேன். ரெண்டு கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன். கலர் பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மஞ்சள் கலர் தான் கொஞ்சம், அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்துக்குவோம், அப்புறம் கலர் பத்தாட்டி போட்டுக்குவோம். உப்பு ஒரு ரெண்டு பிஞ்சு இப்படி பிடிச்சி போட்டுக்கலாம். நான் ரெண்டு கப்பு இறம்ப போட்டிருக்கேன் மைதா. இந்த கலரை ஊற்றிக்குவோம். ரெண்டு ஸ்பூன் த எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு கப்புக்கு ரெண்டு ஸ்பூன், நான் ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். நாலு ஸ்பூன் ஊற்றிக்கணும். இதில் இந்த கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். அஞ்சு ஸ்பூன் ஊற்றிட்டேன் எண்ணெய். இதை எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். உப்பு எல்லா இடமும் படுற மாதிரி இந்த கலர் பொடி எல்லாம் பிசைஞ்சிட்டு நம்ம கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு வைக்கணும். கோதுமை மாவில் வேணாலும் போடலாம். ஆனால் கடையிலெல்லாம் மைதாவில் தான் போடுவாங்க. அதனால நானும் மைதாவில் செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு சரிக்கு சரி சீனி, ஒரு தண்ணி போ கரெக்டாக இருக்குது. ம்
ஜீனி.
சீனி இருக்குது. சீனி ஒரு கப் மைதாவுக்கு ஒரு கப்பு சீனி. நான் முக்கால் தான் எடுத்திருக்கேன் எனக்கு. முக்கால் முக்கால் ரெண்டு கப்புக்கு ஒன்றரை எடுத்திருக்கேன். அதை சும்மா முக்கிட்டு எடுத்து வச்சுருவோம், அப்புறம் ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா ரெண்டு கப்பு வேணாலும் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஒன்றரை கப்பு எடுத்து ஒன்றையா பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்திருக்கேன் கரையட்டும்னு. இது அரை மணி நேரம் ஊறணும். பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டி சீனி பாகு வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அழுத்தி பிணைஞ்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீ தண்ணி வேண்டாம், கரெக்டாக இருக்குது. மாவு பிசைஞ்சாச்சு. மேலாக கொஞ்சம் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி பரட்டி மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறணும், அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். லேயர் லேயராக தேய்க்க நல்லா ஈஸியாக வரும்.
சீனி காமிக்கிறேன். இது கொஞ்சம் மூணு ஸ்பூன் மைதா எடுத்து வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் மைதா உள்ளே தடவுறதுக்கு. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் கலக்கி வச்சுக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றி தடவுற மாதிரி பேஸ்ட் மாதிரி. நீங்கள் நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றுறேன். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். அந்த குழைக்க வர வரைக்கும் குழச்சிட்டு வச்சுக்கிட்டோம்னா சீனி பாகை வச்சுட்டு போட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும் அந்த மாவு. அப்புறம் சீனி வச்சா கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கலக்க வரணும். இன்னும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். முதல்ல ஏற்கனவே நாலு ஸ்பூன் ஊற்றிட்டேன், போ ஆறு ஸ்பூன் ஊற்றிட்டேன். அதுக்கு நமக்கு ரெண்டு பங்கு எடுத்திருக்கேன்ல, ரெண்டு கப்பு, அதனால் கொஞ்சம் கூட கொள்ளுது. போதும். இந்த அளவு குழச்சி வச்சுக்கிட்டோம்னா அந்த நம்ம ஒவ்வொரு சப்பாத்தியாக தேய்ச்சிட்டு அதில் தடவிக்கணும். எல்லா பக்கமும் தேய்ச்சி தடவி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு உருட்டி இப்படி பாய் மாதிரி சுருட்டிடணும் டைட்டாக. அப்புறம் வெட்டிட்டு போடணும். நான் போடையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது எண்பது தொண்ணூறுலலாம் ஸ்கூல்லலாம் தான் நிறைய விற்பாங்க. ஸ்கூலுக்கு வெளியில் எல்லோரும் பிள்ளையெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ அதே கிடையாது. பீஸா பர்கர் அது மாதிரி தான் சாப்பிடுதுங்க.
ஏலக்காய்
பாருங்க, இப்போ அரிசி மாவில் தான் எண்ணெய் ஊற்றணும். அதை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கலக்கிக்கிறேன். குழச்சி பார்த்துக்குவோம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரணும். போதும். தொட்டு தொட்டு தடவிக்கணும். பத்தாட்டி அப்புறம் நான் கொஞ்சம் குழச்சிக்கலாம். போதும். அப்புறம் ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். நம்ம ஏலக்காய் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கொஞ்சம் போடணும். நல்லா குழச்சாச்சு. போதும். இப்படி வச்சுக்குவோம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தடவிக்கணும். கையில் தான் தொட்டு எல்லா இடமும் படுற மாதிரி தடவணும். குழச்சி வச்சுட்டேன். போதும். நீங்கள் நெய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன். இப்படி குழச்சி வச்சுட்டேன். அப்புறம் நீங்கள் எடுக்கையில் கையில் எடுத்து எடுத்து தடவிக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த க அரிசி மாவு தான் உங்களுக்கு தனித்தனி லேயராக வரும். ஏலக்காய் போடுறது இந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், அதுக்காக போடுறது. நீங்கள் நெய் வேணாலும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு ப இந்த இதில் ரெண்டு டம்ளர் ஒன்றரை டம்ளர் சீனி வச்சு ஒரு பனி தண்ணி வச்சுருக்கேன். இந்த பாகு வச்சுக்கலாம்.
பாகு ரொம்ப க ஒரு கம்பிலாம் வர வேண்டாம், அரை கம்பி வந்தால் போதும். உங்களுக்கு தெரியலன்னா இப்படி ரெண்டு கையிலையும் பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டுனா போதும். குலோப்ஜானுக்கு வைப்போம்ல, அது மாதிரி நல்லா கொதிச்சோன்னு எடுத்தால் கூட போதும். சும்மா அதில் பெரட்டிகிட்டே எடுத்து வைக்கிறேன். அதை விட குலோப்ஜானை விட ஒரு உங்களுக்கு தெரியலைன்னா நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னா பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சுன்னா போதும். இப்படி தொட்டால் உங்களுக்கு இப்படி லேசாக கம்பி வரும். நான் காட்டுறேன். அரை கம்பி போதும். அப்புறம் இருக்க இருக்க கொஞ்சம் தான். பாருங்கள், ஜீனி ஜீனி பாகு கொதிக்குது. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், வந்துடும் பாகு. ரொம்ப இல்லை, இப்படி அரைப்பாகு வந்து உடையணும், உடஞ்சா போதும். நான் காமிக்கிறேன். இது எட்டு உருண்டை வந்திருக்கு. இதை தேய்ச்சிக்கலாம். மைதா மாவை தொட்டு இந்த நம்ம கிச்சன் டேப்பில் தான் தேய்க்கணும். எல்லாத்தையும் தேய்ச்சிக்கிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக தேய்ச்சிக்கணும். பாருங்கள், கிச்சன் டேப்பில் இப்படி தேய்ச்சிக்கலாம். எனக்கு எட்டு உருண்டை வருது. இந்த தேய்ச்சிக்கிட்டு இருக்கா பாருங்க. நல்லா நைஸாக தேய்ச்சிடணும். எல்லாத்தையும் தனித்தனியாக தேய்ச்சி வச்சுக்கிட்டுருவோம். அப்போ தான் நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு லேயருக்காக தடவலாம். இந்த அரிசி மாவும் எண்ணெயும் தேய்க்கணும்ல, நல்லா நைஸாக இழுத்துடணும். எவ்வளோ இழுக்க வருமோ அவ்வளோ இழுத்துடணும். இப்போ நல்லா கிறிஸ்பாக வரும். நல்லா பெருசாகவே வந்துருச்சு. நம்ம ரெண்டு கப்பு போட்டோம்ல, எல்லாம் தேய்ச்சிக்கிட்டா ஒன்று மேலே ஒன்று மேலேயா அடுக்கிக்கணும். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிக்கிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி லேசாக நல்லா லேசாக தேய்ச்சிட்டு ஒரு ஒரு சப்பாத்திலையும் இந்த மாதிரி நம்ம அரிசி மாவும் எண்ணெயும் தடவி குழச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் தடவிக்கணும். எல்லா இடமும் படுற மாதிரி தடவிக்கணும். இப்போ இன்னொன்று தேய்ச்சி அது மேலே மூடி அது மேலே தேய்க்கணும். இப்படியே தேய்க்கணும். இதுவும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பிசுக்குன்னு வந்துருச்சு. நான் அரை கம்பி வரல, கொஞ்சம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் பாகு கொஞ்சம் லேசாக பிடிக்கும். போதும், தேய்ச்சாச்சு. நான் இன்னொரு சப்பாத்தி தேய்ச்சி அது மேலே போட்டுடுறேன். அப்படி மேலே மேலே எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்க, பாகு வந்துருச்சு. தொட்டோம்னா இப்படி கம்பி வந்து உடையுது பாருங்க. லேசாக கம்பி வருதா, இப்படி உடையுதா? இதான் அரைக்கம்பி. ஒரு கம்பினா இப்படி உடையாமல் நிற்கும். இப்போ பாருங்க, இப்படி உடஞ்சிருது. இதான் அரை கம்பி போதும். நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு இந்த இது அரிசி மாவு வந்து எண்ணெயும் தடவிக்கிறேன்.
தடவை இந்த மாதிரி எல்லாம் தடவணும். இந்த மாதிரி தடவிக்கிறேன் பாருங்க. எல்லா இடமும் இப்படி தடவிடணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி லூஸ் பண்ணிக்கிட்டேன், கெட்டியாக இருந்துச்சு. எண்ணெய் ஊற்றி லூஸ் பண்ணிக்கிட்டேன், தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இன்னொரு லேயரை தேய்ச்சி மேலே போட்டுறணும். இப்படி எல்லாத்தையும் தேய்க்கணும். நாலு நாளாக தேய்ச்சிக்கிறேன். எட்டு வந்துருச்சு. மூணு, இன்னும் ஒரு லேயர் வேணும். இப்போ இதுலையும் தடவிக்கிறேன். இப்படி பிடிச்சிக்கிட்டு லேசாக இந்த மாதிரி எல்லாத்தையும் தடவிக்கிறேன். பாருங்க, நாலு வந்துருச்சு. ஒன்று மேலே ஒன்று மேலேயா ஒட்டியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நாலு அடுக்கு இருக்குது. இப்போ எல்லாம் சேர்த்து எடுத்து பாய் மாதிரி கெட்டியாக டைட்டாக உருட்டிக்கணும். கீழே போட்டுக்கலாம், கிச்சன் டாப்பில் போட்டு இந்த உருட்டுற பாருங்க, டைட்டாக உருட்டிக்கணும், லூஸ் இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு நல்லா உருட்ட வரும். போதும். இந்த ஓரத்துல எல்லாம் கொஞ்சம் மைதா தொட்டு ஒட்டி விட்ருங்க. ஈவனாக ஒரே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அது ஒரு உருண்டை கொஞ்சம் பெருசாக போச்சு. டைட்டாக உருட்டிக்கிட்டு வரணும். இந்த மாதிரி டைட்டாக நம்ம பாயெல்லாம் சுற்றுவோம்ல இறுக்கமாக, அந்த மாதிரி சுற்றி அப்புறம் மேலே லே லேசாக மைதா தொட்டு உருட்டிக்கிட்டுறணும், ப்ரெஸ் பண்ணுற மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். ஒட்டாமல் இருந்தாலும் ஒட்டிக்கிட்டுரும். இந்த இடமெல்லாம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டுறலாம் லேசாக தண்ணி தொட்டு. நல்லா டைட்டாக உருட்டிடணும். மைதா கொஞ்சம் தூவி வேணாலும் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்போ வெட்டிட்டு தேய்ச்சி போட வேண்டியதான். இந்த மாதிரி உருட்டிக்கணும். நம்ம பாய் உருட்டுற மாதிரி இப்படி அழகாக சுருட்டி உருட்டி சின்ன சின்னமாக கட் பண்ணிக்குவோம். ரொம்ப பெருசு வேண்டாம். சின்ன சின்னமாக கட் பண்ணிட்டு தேய்ச்சி போடணும். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்த வெட்டிடுங்க, அது தனியாக போட்டுருங்க. இந்த அளவு போதும். ம் இந்த மாதிரி வெட்டுறாங்க பாருங்க. சின்ன சின்னமாக வெட்டி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு நீளத்தில் அப்படி பே தேய்ச்சிட்டு போடணும். அப்போ தான் லேயர் வரும். உள்ளே பாருங்கள், நம்ம சுருட்டுனதெல்லாம் இருக்குது. உள்ளே அழகாக தெரியுதா? அதை அப்படியே இப்படி தேய்ச்சிட்டு போடணும். நான் ரொம்ப பெருசாக போடலை, சின்னமாக தான் போடுறேன் அளவாக.
இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு வரேன். அதையும் தேய்ச்சி உருட்டிக்கணும். கொஞ்சம் பெரிய உருண்டையாக போட்டேன், அதனால் கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு ரொம்ப. இந்த பாருங்க உள்ளெல்லாம் எப்படி அழகழகாக இருக்கு பாருங்க. அப்படியே இப்படியே வச்சு தேய்ச்சி லேசாக ப்ரெஸ் பண்ணி விட வேண்டியதான். அப்படியே இப்படி வச்சு தேய்ச்சிட்டு நீளத்தில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போடணும். நான் காட்டுறேன், தேய்க்கையில் காட்டுறேன் ரெண்டு. அப்படியே தேய்ச்சிக்கலாம். இந்த பாருங்க தேய்க்கிறாங்க. ரொம்ப லேசாக தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் இந்த பக்கம் திருப்பி லேசாக அந்த லேயர் போயிடாமல் தேய்க்கணும். ம் கரெக்டு. இந்த அளவு திக்னஸ் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். இந்த பாருங்க, இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். கொஞ்சம் லேசாக தேய்க்கல, லேசாக இந்த மாதிரி தான் தேய்க்கணும் எல்லாம் இந்த நீல வாக்கில். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக கடையில் மாதிரியே இருக்கும். இந்த லேயரும் போயிடாமல் இன்னும் தேய்க்கணும். இந்த அளவு இந்த மாதிரி இருக்கணும் மொத்தமாக, ரொம்ப மொத்தமாக இல்லாமல் பூரியை விட கொஞ்சம் கனமாக. அப்போ தான் உங்களுக்கு அந்த லேயர்லாம் தெரியும். அது மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிக்கிறேன் நான். என்னம்மா உருட்டை வாஞ்சா இப்போ எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன் பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் லேயர் தெரியுது பாருங்க. உள்ள பொறிக்கையில் நல்லாவே தெரியும், காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். ரொம்ப காய வேண்டாம், இப்போ போட்டுக்கிறேன். காஞ்சிருச்சு பார்த்தேன். அரை காய்ச்சா முக்கால் காய்ச்சா இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப காஞ்சிட்டா வெளியில் வெந்துடும், உள்ளே வேகாது. நம்ம லேயர் லேயராக மடிச்சிருக்கோம்ல. இது பாரம்பரிய பலகாரத்தில் ஒன்று. முன்னாடி அந்த காலத்துலலாம் தீபாவளினா இது போடுறது, இப்போ தான் புதுசு புதுசாக வந்துருச்சு போடுறதில்ல. லேசாக முறைக்கி கொஞ்சம் காயட்டணும், கொஞ்சம் காயணும். நான் இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் காஞ்ச ரொம்ப காஞ்சிட்டா உள்ளே வேகாத மாதிரி வந்துடும். வெளியே வெளியில் வெந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் திருப்பிக்கிறேன், கொஞ்சம் வரட்டும். பண்ணி போடலாம். இந்த கடலை எண்ணெய் கண்டு லேசாக முறைக்குது, போடலாம். இந்த பக்கம் இப்போ கொதிச்சிருச்சு, போடுவோம். இந்த பக்கம் பாகு இறக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்துட்டு ஒரு தட்டில் நாலஞ்சு போட்டுக்கலாம். இந்த நாலஞ்சு இதை திருப்பிக்கிறேன். கொஞ்சம் வேகட்டும். இந்த அப்படி நல்லா வேகட்டும்.
பாதுஷா மாதிரி உள் லேயர் வேகணும்.
ம் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வேக ஒட்டி அதுக்கு தான் நான் ஃப்ளாட்டான சட்டி வச்சு அஞ்சாறு போடலான்ட்டு. நீ ஒன்றும் பண்ணாது, வேகட்டும். நல்லா அப்படியே பூரி மாதிரி வந்துடும் மேலே. காஞ்சோடனே கொஞ்சம் குறைச்சிக்குவோம் தீய. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே பூரி மாதிரி வருது பாருங்கள், முட்டை முட்டையாக. இது மாதிரி சைடில் பாருங்கள், அப்படி லேயர் லேயராக தெரியுதுல்ல. அது எப்படின்னா ஜீனியில் ஊற வச்சோன்னா என்னன்னு தெரியும் நல்லா. எல்லாத்துலேயும் தெரியுது பாருங்கள். நம்ம அந்த மடித்த லேயரு நான் எட்டு வந்துச்சு, நாலு நாளாக தான் மடிச்சிருக்கேன். அதுக்கு மேலே தேய்க்க வரல, பெருசாக இருக்கா ரொம்ப. சரி, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி தேய்ச்சிக்கோங்க, நாலே போதும். இதுவே இந்த கணம் இருக்குது, என்ன ஜீனி பாகில் வேறு ஊறும் பாருங்க. திருப்பிட்டேன், இன்னும் கொஞ்சம் கொதிக்குது, இன்னும் சத்த வேகட்டும். இந்த பாருங்க லேயர் எப்படி தெரியுது பாருங்க அதில். ம் பஜ்ஜி மாதிரியா, பஜ்ஜி மாதிரி உப்பிருச்சு பாருங்க. அப்படியே நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா வேக வச்சுக்குவோம். அப்போ தான் ஜீனி பாகில் ஊறி அது கொஞ்சம் கிறிஸ்பாக தான் இருக்கணும். சவுக்கு சவுக்குன்னு ஊறி போனால் நல்லா இருக்காது. போட்டோன்னு எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த இந்த பக்கம் திருப்பி விட்டு கொஞ்சம் கொதிக்குது பாருங்கள். அந்த கொதி அடங்கட்டும், எடுத்துக்கலாம். நான் எடுக்கையில் காட்டுறேன். இன்னொரு இது ஈடு இருக்கதையும் போட்டுக்கலாம். நீ எடுத்துக்கலாம். வெந்துருச்சு, நல்லா சத்தம் கேட்குது பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு பாகு இழுக்கும். அதில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எடுக்க வேண்டியதான். நீ எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். என்ன இன்னும் கொஞ்சம் இருக்குது, கொதிச்சிருச்சு போ. லேசாக பெரட்டிட்டு எடுத்து வைப்போம். ஒரு பெரட்டு இதை போட்டு விட்ருவோம், வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மெதுவாக போட்டு விட்ருவோம். முன்னாடிலாம் தீபாவளிக்கு போடுவோம். ஆனால் இப்போ சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கையில, எங்கள் பிள்ளையெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில ஆளுக்கு ஒன்றா தேய்ச்சி தருங்க. இப்போலாம் போடுறதில்ல இதெல்லாம். இப்போ வீடியோக்காண்டி தான் போட்டு காமிக்கிறேன். ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி பரட்டினா போதும். எல்லா பக்கமும் இந்த ஜீனி கோட்டாகணும். அரிகரண்டி எடுத்துக்கிட்டு இது வரல, இதில் வச்சுருங்க. அப்புறம் அதில் எடுத்து வைப்போம். ஊறட்டும், போதும். ஒரு ஒரு அரை செகண்ட் ஊறினா போதும். ஜீனி அப்புறம் ரொம்ப இழுத்துரும், போதும். மொறு மொறுன்னு தான் இருக்கணும், இல்லைன்னா ஊறிக்கிட்டுரும். நம்ம எடுத்து இதில் வச்சுக்கலாம். அப்புறம் பிளேட்டில் அடிக்கலாம். இங்கே பாருங்க, இது பாருங்க, அப்படியே அட்டகாசமாக வந்துருச்சு பாருங்க. சூப்பராக வருது. முதல்ல கொஞ்சம் காயாமல் இருந்துச்சுல, இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நல்லா உப்பி உப்பி நல்லா வருது.
ம்.
இதில் வடிச்சிட்டு இப்படி எடுக்கணும். எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சம் ஆரோட்டி ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி வச்சுக்குவோம். கொஞ்சம் தீயை குறைச்சிக்கிறேன் நான். தீ குறைச்சே வச்சுக்குவோம், சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் இந்த பாருங்க, நல்லா பூரி மாதிரி உப்பிருச்சு, நல்லா உப்பி வருது. திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே திருப்பிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து அடுக்கிட்டு பாருங்க. இப்போ அஞ்சு வச்சு தேய்ச்சோன்னே நிறைய லேயர் நிறைய வருது பாருங்க. உள்ள நல்லா பூரி மாதிரி உப்புது. அஞ்சு இருக்குது உள்ள, அதனால நல்லா இருக்கு லேயர். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன் அடுப்பை, அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வேகும்.
ம்.
பாருங்க, இப்போ நம்மளுடைய ஸ்வீட் மடக்கு தயாராகிடுச்சு. லேயர்லாம் எப்படி தெரியுது பாருங்கள், சைடில் லேயர் லேயராக தெரியுது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ வீட்டிலானே இருக்காங்க, செஞ்சு கொடுங்க. நான் சாப்பிட்டு காமிக்கிறேன், சாப்பிட்டு காமிக்கிறேன்.
நம்பர்.
கேட்குதா சவுண்டு? இனிப்பு நினச்சாலும் நல்லா கேட்குது பாருங்க.